Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோயம்புத்தூர் சட்டக்கல்லூரியில் 1979ம் ஆண்டு படித்த கல்லூரி மாணவர்கள் சந்திப்பு. கோயம்புத்தூர் சட்டக்கல்லூரி 1979ம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதில் தொடங்கப்பட்ட முதலாம் ஆண்டு சட்டக்கல்லூரியில் படித்த மாணவர்கள் ஆனைக்கட்டி பகுதியில் அமைத்து தனியார் விடுதியில் சந்திக்கும் நிகழ்வு நடைபெற்றது. முன்னாள் சட்டக்கல்லூரி மாணவர்கள் சங்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் சஞ்சயன், செயலாளர் வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ், ஜீவானந்தம் மற்றும் வழக்கறிஞர்கள் சங்கர், சுந்தரவடிவேல், அற்புதராஜ், விமல்நாத், காந்தி ரங்கராஜ், சூரியகுமாரி, பிரபுதுரை, பிரைட் தேவராஜ், பார்பரா லிடியா மற்றும் கோவை, பொள்ளாச்சி, சென்னை, ஈரோடு, சேலம், திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் தாங்கள் படித்த காலத்தில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து பேசியது அனைவருக்கும் நெகிழ்ச்சியை உண்டாக்கியது. கடந்த 40 ஆண்டுகளாக தாங்கள் படித்த சட்டத்துறையில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணம் உள்ளிட்ட உதவிகள் செய்வது குறித்தும், சட்டத்துறை சார்ந்த தேர்வு எழுதுபவர்களுக்கு பயிற்சி வகுப்புகள் நடத்துவது உள்ளிட்ட உதவிகள் செய்து வருவதாகவும், அதை விரிவுபடுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியின் இறுதியில் பத்திரிகையாளர்களை சந்தித்த மூத்த வழக்கறிஞர் சஞ்சயன் கூறுகையில், கோயம்புத்தூர் சட்டக்கல்லூரி 1979ம் ஆண்டு பந்தய சாலையில் தொடங்கப்பட்டது. இதில் தொடங்கப்பட்ட ஆண்டு சுமார் 120 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டதில் 105 மாணவர்கள் கல்லூரியில் சேர்ந்ததாகவும், 1982ம் ஆண்டு நவம்பர் மாதம் சட்டப்படிப்பை முடித்ததாகவும், அதன் பின் 1983ம் ஆண்டு வழக்கறிஞர்களாக பதிவு செய்து எங்கள் பணியை துவங்கினோம் என கூறினார். 1994ம் ஆண்டு முன்னாள் மாணவர்கள் சங்கத்தை தொடங்கினோம். இந்த அமைப்பு தொடங்கிய போது 74 வழக்கறிஞர்கள் ஒருங்கிணைந்து ஆரம்பிக்கப்பட்டதாக கூறினார். இந்த நிகழ்வில் நாங்கள் 35 பேர் கலந்து கொண்டுள்ளதாக கூறினார். எங்களுடன் படித்ததில் பலர் நீதிபதி, அரசாங்க வழக்கறிஞர், எம்எல்ஏ, எம்பி உள்ளிட்ட பல்வேறு அரசு பதவிகளை வகித்து வருகின்றனர். இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கமே சட்டக்கல்லூரி மாணவர்களும் சட்டத்துறை சார்ந்து தேர்வு எழுதும் வழக்கறிஞர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதாகும். மேலும் 65 வயது கடந்த போதும் இந்த சந்திப்பு எங்களுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கிறது. நாங்கள் படித்தபோது இந்த இளமை துடிப்புடன் இன்றும் பணியாற்றி வருகிறோம் என தெரிவித்தார். எங்களுடைய நட்பில் எந்த பேதமும் இல்லை என கூறினார். இன்றைய சட்டக்கல்லூரி மாணவர்களை பார்த்து நாங்கள் வியப்படைகிறோம். இந்த சட்டத்துறையில் பல்வேறு வேலைவாய்ப்புகள் உள்ளது. ஆகவே சட்டக்கல்லூரி மாணவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கூறினார்.
அட்வொகேட் சஞ்சயன். நாங்கள் நண்பர்கள் எல்லாருமே 1979இல் முதல் முதலாக கோயம்புத்தூர் லா காலேஜ்னு ஆரம்பித்தாங்க. கோயம்புத்தூர் லா காலேஜ் ரேஸ் கோர்ஸில் தான் அதோடைய எங்களுடைய காலேஜ் இருந்தது. அந்த காலேஜ் அங்கே கொண்டு வரதுக்கு KA Ramachandran சொல்லி எங்கள் கூட இருக்கிற நம்ம KR Shankar இங்கே இருக்கார். அவருடைய தகப்பனார் தான் வந்து அந்த இடத்த எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. ஸோ அங்கே தான் கோயம்புத்தூர் லா காலேஜ் ஆரம்பிக்கப்பட்டது. நாங்கள் மொத்தம் 120 பேர் செலக்ட் ஆனோம். ஆனால் 105 பேர் தான் அந்த காலேஜில் நாங்கள்லாம் படித்தோம். படித்து 1982 நவம்பரில் படிப்பு முடிச்சுட்டு வெளியே வந்தோம். 1983 மார்ச்சிலேருந்து பிப்ரவரியிலேருந்து நாங்கள் எல்லாருமே என்ரோல்மெண்ட் ஆரம்பித்தோம். ஸோ எங்கள் கணக்குக்கு வந்து 83இல் நாங்கள் அனைவரும் வழக்கறிஞராக பதிவு செய்தோம். இப்போ நாங்கள் 2024 40 வருடங்கள் எங்களுக்கு முடிஞ்சிருச்சு.
எங்கள் கூட படித்தவங்களாம் ஒன்றா சேர்ந்து ஒரு அமைப்பு ஆரம்பிக்கலாம்னு சொல்லி 12 வருஷம் கழித்து நாங்கள் 1994ல் கோயம்புத்தூர் ஃபஸ்ட்டு செட் லா அலுமினி சிஸ்லா அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கணும்.
பழைய மாணவர் சங்கம்.
அந்த சங்கத்தை உருவாக்கின உடனே நாங்கள் எல்லாரும் 12 வருஷம் கழித்து மீட் பண்ணப்போ 74 பேர் நாங்கள் முழுமையாக கலந்துக்கிட்டோம். இப்போ இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் 35 பேர் வந்திருக்கிறோம். எங்களுடைய படிப்பில் பார்த்தீங்கன்னா உச்சத்தில் தொட்டவங்க வந்து ஒருத்தர் ராமதிலகம், ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்து ரிட்டையர்ட் ஆனாங்க. டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் லெவலில் சிவகுமார் அப்படிங்கிறவர் வந்து கடைசியாக ஊட்டியில் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்து அவர் ரிட்டையர்ட் ஆனார். சப் ஜட்ஜாக இருந்து பாத்திமா மேரிங்கிறவங்க ரிட்டையர்ட் ஆனாங்க. அது போக நீங்கள் பார்த்தா ஜிபி பிபின்னு எடுத்துட்டோம்னா சேலத்தில் ஆறுமுகங்கிறது கவர்மெண்ட் பிளீடராகவும் ஜிபி, அப்புறம் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக இருந்து அவர் ரிட்டையர்ட் ஆனார். அவர் இறந்தும் போயிட்டார். அங்கே இங்கே சிக்கந்தர் பாசாங்கிறவர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக இருந்து அவர் இப்போ அவர் இல்லை, அவரும் காலமாகிட்டார் அவர். அப்புறம் சுந்தர வடிவேல் எடுத்துட்டிங்கன்னா எங்கள் டீம்லேயே அவர் ரொம்ப டாப் லெவலில் இருந்தவர். அவர் சிபிஐ பிபியாவும் இருந்தார். இன்ஃபேக்ட் அவருடைய பேர் வந்து பல முறை ஹைகோர்ட் ஜட்ஜுக்கெல்லாம் பரிசீலிக்கப்பட்டது. ஏதோ ஒரு காரணத்தினால் அது தவறி போனது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டரியில் அவர் வந்து கவர்னராக இருக்கார் அவர். அப்புறம் எம்எல்ஏன்னு எடுத்துட்டோம்னா பெரியசாமிங்கிறவர் பெருந்துறை எம்எல்ஏ இருந்தார். அப்புறம் பொன்னுசாமிங்கிறவர் தாராபுரத்தில் எம்எல்ஏ இருந்திருக்கிறாரு. அவர் கூட இன்னைக்கு மீட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்டார். பெருசாமி வந்து தவறிட்டார். பார்பர் ரெடியாக எடுத்துட்டிங்கன்னா அவர் கன்சியூமர் கோர்ட்டில் அவர் வந்து ஜட்ஜாக இருந்து உறுப்பினராக இருந்து ரிட்டையர்ட் ஆனார். அப்புறம் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸ்னு எடுத்துட்டோம்னா வேலுமணி அண்டர் செக்ரட்டரி தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் வந்தார். அசிஸ்டன்ட் செக்ரட்டரியாக வந்து நம்ம மாரப்பன்கிற இருந்தார். அவர் கோயம்புத்தூரில் கார்பரேஷன் கூட செக்ரட்டரியாக வந்து இங்கே பணியாற்றி அவர் இருந்தார். இந்த அறநிலைத்துறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெப்டி கமிஷனர் வரைக்குமே பொன்னுசாமிங்கிற ஒருத்தர் வந்து அவர் ரிட்டையர்ட் ஆனார். ஸோ கவர்மெண்ட் சர்வீஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் இருந்தாங்க. அப்புறம் அரசியல் ரீதியாக இருந்திருக்காங்க. அப்புறம் நீங்கள் பாலசுப்ரமணியம் எடுத்துட்டோம்னா கோயம்புத்தூர் கார்பரேஷனில் அவர் வந்து ஸ்டாண்டிங் கவுன்சிலராக இருந்து அவர் ரிட்டையர் இருக்க பக்கத்தில் அவர் உட்காந்துருக்காரு. அப்புறம் பார் எடுத்துட்டிங்கன்னாவே பிரசிடென்ட்ஷிப்புன்னு எடுத்துட்டோம்னா பாலகிருஷ்ணனுங்கிறவர் கிரிமினல் அட்வொகேட் அசோசியேஷனில் 7 வருஷமும், அப்புறம் கோயம்புத்தூர் லா காலேஜ்லேயும் இது கோயம்புத்தூர் பார் அசோசியேஷன்லேயும் அவர் வந்து 2 இயர்ஸாகவும் பார் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்கார். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு துறையில் எங்களுடைய first set law alumni people பார்த்தீங்கன்னா தடம் பதிச்சு ரொம்ப சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க. அப்புறம் புகழ்பெற்ற வழக்கறிஞருங்கிற முறையில் பார்த்தீங்கன்னா KR Shankar, நான், ஜெயபிரகாஷ், சிவில் லைன் எடுத்துக்கிட்டால் நிறைய வழக்கறிஞர்கள் அத்தனை பேருமே சிவில் லைனில் ரொம்ப கெட்டிக்காரங்களால இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் தான் சீனியர் அட்வொகேட்ஸ்னு எங்களை எல்லாம் இப்போ கோயம்புத்தூர் பாரை பொறுத்தளவுக்கு நாங்களாம் இப்போ நாங்கள் சீனியர் அட்வொகேட்ஸுங்கிற தோரணையில் நாங்கள் எங்களோட ப்ராக்டிஸை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுபோக பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் சிஸ்லா ஆரம்பித்ததே வந்து லா சைடில் வந்து நிறைய பேர்த்துக்கு உதவி செய்யணும், லா ஸ்டூடெண்ட்டு நிறைய செமினார்ஸ் எடுக்கணும், அந்த மாதிரிலாம் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ எங்களுக்கு என்னென்னா, இப்போ நாங்கள் மீண்டும் எல்லோரும் சந்திச்சதில் ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கிறோம். இன்னும் நாங்கள் வந்து எங்கள் லீகல் ஃபீல்டில் சிஸ்லா சார்பில் நாங்கள் வந்து சில காரியங்களை முன்னெடுத்து செய்யணுங்கிற ஒரு தீர்மானத்தையும் இப்போ நிறைவேற்றிருக்கிறோம். செமினார் ஆகட்டும், லா ஸ்டூடெண்ட்களுக்கெல்லாம் ஒரு உதவித்தொகையாகட்டும், அந்த மாதிரிலாம் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். இப்போ நாங்கள் எல்லாருமே 65 வயசை கடந்துட்டோம். இருந்தாலும் நாங்கள் வந்து இப்படி சந்திக்கும் போது எங்களுக்கு இன்னும் நாங்கள் இன்னும் 23 24 வயசில் லா ஸ்டூடெண்ட்டாக எப்படி இருந்தோமோ அந்த உற்சாகத்தோடு தான் இருக்கிறோம். இன்றைக்கி அந்த உற்சாகத்தோடு தான் நாங்கள் இன்னும் மேற்கொண்டு பல நல்ல காரியங்களை செய்கிறதும், எங்களை நாங்களே சந்தித்து சந்தித்து ஒரு புத்துணர்ச்சி எங்களுக்குள்ளே ஏற்படுத்துங்கிற சந்தோஷத்தோடு இருக்குன்னு ஆசைப்படுறோம். நாங்கள் எல்லாருமே இப்போ கிராண்ட் பேரண்ட்ஸ் ஆகிட்டோம். ஸோ எங்கள் குடும்ப கடமைகள் ஒரு பக்கம் எங்களை இழுத்தாலும், இந்த வயதுக்குரிய சில நோய் சிக்கல் எங்களுக்கு வந்திருந்தாலும் அதெல்லாம் விடுபடுறதுங்கிறது இந்த மாதிரி சந்திப்பு தான் எங்களை உற்சாகப்படுது. நாங்கள் இன்னும் அந்த ஸ்டூடெண்ட்டு மனப்பான்மையில் எங்களுக்குள்ள எவ்வளவு சிநேகமாக இருந்தோமோ அதே சிநேக பாவம் தான் எங்களுக்கு இன்னும் இருந்துகிட்ருக்கு. எங்களுக்குள்ள எங்கேயுமே போட்டி இல்லை, பொறாமை இல்லை, புறஞ்சொல்றது கிடையாது. இன்னும் அதே சிநேகத்தை நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். இன்னும் வருங்காலத்தில் அதே மாதிரி இருந்து நாங்கள் வாழ்க்கையை கொண்டு போகணுன்னு தான் ஆசைப்படுறோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பு நீங்கள் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. வசதியே இல்லை. அப்புறம் அப்போல்லாம் பிரான்ச்லாம் ரொம்ப கம்மி. நாங்களாம் வந்தப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சிவில்லாம்பாங்க, கிரிமினல்லாம்பாங்க. சிவில் லான்னு எடுத்துட்டோம்னா புதுசாக அவங்க சொன்னாங்கன்னா கம்பெனி சைடு இருக்குது, இன்கம் டேக்ஸ் சைடு இருக்குது, அப்புறம் சென்ட்ரல் எக்ஸைஸ் இருக்குது, இதுதான் பெருசாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா பிரான்ச் ரொம்ப பெருசாயிருச்சு. இப்போல்லாம் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் எல்லாம் உள்ள எங்களை எடுக்கிற அளவுக்கு வந்திருக்காங்க. நிறைய பாருங்க, ஐபிஆர்னு ஒரு பெரிய செக்டாரு, இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆக்ட்னு சொல்லிட்டு அதில் ரொம்ப கோல் வச்சுருவாங்க. கம்பெனி சைடு போனீங்கன்னா அதில் இப்போ என்சிஎல்டின்னுலாம் வந்துருச்சு. அப்புறம் பேங்க் சைடு போனால் டிஆர்டி அந்த மாதிரிலாம் வந்துருச்சு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வந்துருச்சு. கமர்ஷியல் கோர்ட்ஸ்ன்னு சொல்லி அது தனியாக வந்துருச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து என்னென்னா இப்போ வந்து ரொம்ப ஆர்வமாக எல்லாருமே நாங்கள்லாம் சேரும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்லணும்னா நாங்கள் வேறு துறைக்கு எங்களை தயார் பண்ணிட்டு அப்புறம் கடைசியில் இங்கே வந்த மாதிரி தான் வந்தோம். பாதி பேர் இதுக்குன்னே வந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. பிஎல்னு சொல்லி வரவங்க எல்எல்பின்னு இப்போ சொல்கிறாங்க. வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் படிக்கணும் இல்லை முன்னேறணும் வராங்க. அப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் காலேஜில் இல்லைன்னே சொல்ல, சேலம் லா காலேஜ் தவிர கோயம்புத்தூர்ல இல்லை. பட் இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரைவேட் லா காலேஜஸ் வந்துருச்சு. எல்லாம் சேரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஒரு பிஇ படிக்கிறதுக்கு என்ன செலவு வருதோ அந்த செலவு வந்து இப்போது ப்ரைவேட் லா காலேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி national law college, Ambedkar law college எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பணம் செலவு பண்ணி தான் வராங்க. ஸோ வக்கீல் ஆகணுங்கிற முடிவோடு படிக்க வந்தவங்க நல்லா படித்து வராங்க. அதில் நிறைய பேர் ஆஸ்பிரண்ட்டாக வந்து ஜுடிஷியரி போகணும்னு ஆசைப்பட்டு தான் வராங்க எல்லாருமே. அப்புறம் கார்ப்பரேட் கம்பெனிஸ் நிறையா போகிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ஃபீல்டு. இப்போ லா காலேஜுங்கிறது நாங்கள் பிரமிச்சு போகிறோம். இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட் எங்கிட்டலாம் லா இன்டர்னாக வராங்க. அவங்க எவ்வளவு அறிவோடு இருக்கான்னு பார்த்து எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது உண்மையாகவே. இப்போ நான் கேஷுவலாக ஒரு கேஸை டிஸ்கஸ் பண்ணுறேன்னா அவங்க சொல்கிற விஷயங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ இன்டெப்த்தாக போய் இந்த பாருங்க, இந்த வழக்கு ஏற்கனவே இங்கே முடிவாயிருக்குன்னு சொல்லி இந்த சைட்டேஷன் சொல்கிறதுலேருந்து அந்த லாவை எக்ஸ்பிளைன் பண்ணது பார்த்தீங்கன்னா இப்போ என்கிட்ட வர லா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் second year, third year, fourth இயர்லாம் பார்த்தீங்கன்னா பூனேலேருந்து வராங்க, சாஸ்திராலேருந்து வராங்க, மெட்ராஸ்லேருந்து வராங்க, பெங்களூர்லேருந்து வராங்க, டெல்லியிலேருந்து வராங்க. பார்த்தீங்கன்னா வருகை இங்கே கூட இருக்கிறது ஒரு மாதம் தான். அந்த ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற அளவில் ஆர்வத்தோட லாவை அவங்க எடுத்து சொல்கிற விதம் பார்க்கறது தான் எனக்கு பிரமிப்பாக இருக்குது. நான் உண்மையாகவே பாராட்டுறேன். இப்போ இருக்கிற லா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே உண்மையிலேயே லா கற்றுக்கணும், அதன் மூலிமா நம்ம எப்படி சேவை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு வரதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் உண்மையாக அவங்களால பாராட்டுறேன். நாங்கள் எங்கள் சீனியருங்கிற முறையில் அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ செய்யறதுக்கு நாங்கள் இந்த சிஸ்லா பேனரில் தயாராக இருக்கிறோம்.